கோவா கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் தான் வந்து ஏற்றிருக்காங்க. இது வந்து சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகுது. இப்போ பாண்டிச்சேரி மார்க்கெட்லேருந்து பத்து கடை வச்சுக்கோங்க, ஒரு ஹோல்சேல் இங்கே வந்து வாங்கிட்டு போனாங்க. சார், இதை விட்டா வேற என்னென்ன சீசனில் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருப்பீங்க?
அண்ணா நம்மளது இதை விட்டா strawberry first.
Season variety strawberry first,
Strawberry விட்டு ஸ்ட்ராபெரி முடிஞ்சா லிச்சி ஸ்டார்ட் ஆகும்.
எது?
Lychee lychee Calcutta lychee start ஆகும்.
lychee lychee, Calcutta lychee.
அது மூணு மாசம். அதுக்கப்புறம் செரி செரி ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
செரி முடிஞ்ச உடனே கஜூரா ஸ்டார்ட் ஆகும்.
பார்த்தீங்க மேலே Bangalore Huskur gate fruit market video ஃபுல்லாக வந்து மூணாவது மாடியில இருந்து மேலே ஏறி நின்று உங்களுக்கு வியூஸ் காமிச்சிருக்கேன். பாருங்க எவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் வந்து நம்பர் வாரியா வச்சுக்கிறாங்க. இங்க பாருங்க, நம்ம சிவாஜி ஃப்ரூட்ஸ் mandi.
Shivaji ஃப்ரூட்ஸ்னா மார்க்கெட், ஒசூர் மார்க்கெட்.
ம் ஓகேண்ணே. பாருங்க எவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு ஏக்கர்ல வச்சிருக்காங்க இது. வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம பெங்களூர் சவுத் இந்தியாவில பெரிய பிக்கஸ்ட் ஃப்ரூட் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். ஃப்ரூட் மார்க்கெட்லேயே வந்து இவங்க தான் பெரிய மண்டி, சிவாஜி ஃப்ரூட் மண்டி. இவங்கள்ட்ட வந்து எல்லா கிடைக்காத ஐட்டமும் கிடையாது, எல்லா ஐட்டமும் வச்சிருக்காங்க. பாத்துங்க மக்களே, வீடியோ பிடிக்கிறதுக்கே வந்து முடியல, அந்த அளவுக்கு வந்து ரஷ்ஷா இருக்குது. லோடு இறக்கிட்டே இருக்காங்க பூரா. இவங்க தான் வந்து சவுத் இந்தியா பூரா வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க நம்ம சிவாஜி எக்ஸோட்டிக்ஸ் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க ஒன்றுக்கு ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், வேணும் வாங்கிக்கலாம். நீங்க ஃபோன் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இவங்க வந்து சீசன் ஃப்ரூட்ஸ் மட்டும் பண்றாங்க. எல்லா சீசன், எந்த சீசன் ஆரம்பிக்குதோ அந்த சீசன் ஃப்ரூட்ஸ் பூரா இவங்க வச்சிருப்பாங்க. வாங்க,
எல்லாம் போற எல்லாம் சென்னைக்கு ஆர்டர் ஆகி போகுது. எல்லாம் கோவா நல்லா இருக்கு, எல்லாம் சென்னைக்கு ஆர்டர் ஆகி போகுது. ஐநூறு
சென்னை ஐநூறு பாக்ஸ் சென்னைக்கு ஆர்டர் ஆகிட்டு போகுது. சென்னை, பாண்டிச்சேரி எல்லா ஊர்ல இருந்து வந்து வாங்கிட்டு போறாங்க. கோவா,
பத்து கேஜி இது எல்லாம் ஐட்டம் பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு ஒரே ஆள் ஆர்டர் போட்டாங்க.
கோவா கொய்யாப்பழம் ஐநூறு பாக்ஸ் சென்னைக்கு போகுதுங்களா?
ஆ, கொய்யா பையன் சென்னைக்கு போகுது ஆர்டர்.
சென்னை கோயம்பேடா? கோயம்பேடு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப thanks. பாத்தீங்க மக்களே, Shivaji fruits fruit mandi C thirty one. இந்த கடைக்கு வந்தால் எல்லா ஐட்டம் கிடைக்குங்க. கிடைக்காத ஃப்ரூட்ஸே இல்லை. இவங்க அத்திப்பழம், ஸ்ட்ராபெரியிலேருந்து எல்லாமே இவங்க ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஃபார்மேட்டில் இறக்கி எடுத்துட்டு வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ட்ராபெரி, கொய்யாப்பழம், மகாராஷ்டிரா கொய்யாப்பழம், அத்திப்பழம், அத்திப்பழம் வந்து மகாராஷ்டிரா அத்திப்பழம் இருக்கு, கிவி பழம் இருக்குது, ஆப்பிள், ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ் வச்சுக்கிறாங்க. எல்லாம் அவங்களோட கடைக்காரங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க மண்டி பேரு எல்லாம் சொல்லுங்க, மக்கள் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க. பழத்தோட இது எல்லாம் ஹோல்சேல் மண்டி தானே இது?
இது சி தேர்ட்டி ஒன்னா சிவாஜி எக்ஸாட்டிக்ஸ் பழம்.
சி தேர்ட்டி ஒன்னு, சி தேர்ட்டி ஒன்னு சிவாஜி மண்டி, சிவாஜி எக்ஸோட்டிக் எக்ஸோட்டிக்ஸ்.
சிவாஜி எக்ஸாட்டிக்ஸ் கடை பேரு. ஆமா, நம்மகிட்ட வெறும் ஒன்லி சீசன் ஐட்டம் மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகேண்ணா, சீசன் ஐட்டம் மட்டும் தான் வரும்.
ஸ்ட்ராபெரி, அவர் மிஸ்ரி ஆப்பிள், அஞ்சூர், கோவா.
ஸ்ட்ராபெரி, கோல்டு, கோவா,
இப்போ என்ன சீசன் ஐட்டம் பரிசுமல் அங்க இருக்கு பாருங்க.
ரஷ்மலி,
பரிசுமல் இப்போ இது நம்மகிட்ட மூணு மாசம் தான் வெரைட்டி, எல்லாமே வெரைட்டி ஐட்டம் தான் நம்ம.
மூ- மூணு மாசம் வரைக்கும் இருக்கு. எவ்வளோ இது இந்த இதில் பாக்ஸ்?
பாக்ஸ் அது இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணா. முப்பத்தி மூணு பீஸ் வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. இது பழம் தான், ஃப்ரூட்ஸ் தான்.
ஃப்ரூட்ஸ் தான், பழம் தான்.
ஃப்ரூட்ஸ் தான். ஓகே. இது எ- எத்தனை கேஜி?
மாங்காய் மாதிரி இருக்கும்.
எத்தனை கேஜி இது?
இது ஏழு கேஜி தான்.
ஏழு கேஜி பாக்ஸ் எவ்வளோ வருது ரேட்டு?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அவ்வளோ ஜாஸ்தி ரேட்டு. எந்த எங்க இருந்து வருது இது?
இமாச்சல்ல இருந்து வருது.
இமாச்சல்ல இருந்து வருதுங்களா? ஓகே. இது கொய்யாப்பழம்லாம் எங்க இருந்து வருது?
கொய்யா பழம் மத்திய Pradesh.
கொய்யாப்பழம் rate
Eight fifty rupees, eight fifty rupees.
Eight fifty. அப்போ பத்து கேஜி box,
Full shining, டேஸ்ட்டும் அது மாதிரி நல்லா இருக்கும்.
பத்து கேஜி பாக்ஸ் எயிட் ஃபிஃப்டி. பாருங்க, பழமே அவ்வளவு தரமா இருக்குது பாக்குறதுக்கு.
தாய்லாந்து கோவா,
இது வந்து மகாராஷ்டிரா காய்ங்களா? மகாரா மத்திய பிரதேசம்.
மத்திய பிரதேஷ்
மத்திய பிரதேசம் வந்து இந்த கொய்யாக்காய் வருது. சைஸும் பெருசா இருக்கு, பாக்கல ரொம்ப ஷைனிங்கா சூப்பரா இருக்கு. பாத்தீங்க, வ- கொய்யாப்பழம் வேணுங்கிறவங்க, மத்திய பிரதேச கொய்யாப்பழம் வேணுங்கிறவங்க டேரக்டா இங்கே வந்து எடுத்துக்கலாம்.
இருக்கு. அது மகாராஷ்டிரா அத்திப்பழம், மகாராஷ்டிரா அத்திப்பழம் இருக்குங்க.
சிவாஜி ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அத்திப்பழம், மகாராஷ்டிரா அத்திப்பழங்களா? காமிங்கண்ணா. இது எவ்வளோ பாக்ஸ்?
இது முந்நூறுவாண்ணா அஞ்சு பாக்கெட்.
அஞ்சு பாக்கெட்டு முந்நூறுரூவா. அஞ்சு அஞ்சு பாக்ஸ் முந்நூறுரூவா.
அது இன்னும் ஸ்வீட் இருக்கும்.
பாத்தீங்க, இது பாத்தீங்க பாக்குறதுக்கு ரெட்டு கலரா இருக்கு அத்திப்பழம். இது எந்த ஊர் காய்?
இது மகாராஷ்டிரா தான், பூனே.
இது மகாராஷ்டிரா தான், பூனே.
இது
இது பாருங்க, ஒரு பாக்ஸ்க்கு எட்டு சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸ்ல வருது. இதோட ஃபுல் பாக்ஸோட ரேட்டு சொல்லுங்க. இது ஃபுல் பாக்ஸோட ரேட்டு, ஃபுல் பாக்ஸ் ஐநூறுரூவா.
ஃபுல் பாக்ஸ் இது ஐநூறு ரூபாண்ணா, ஐநூறு ரூபா.
எட்டு ஃபுல்லா எட்டு பாக்ஸ் வருது.
இது மாதிரி ஏழு ரூபாய் வரும் ஒரு பாக்ஸ்.
இதே மாதிரி ஏழு ட்ரை, ம் ஏழு ட்ரை வருமா?
ஆமா,
அது எவ்வளோ வருது? ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபாய்.
ஐநூறு. அது கம்மி இருக்கா?
பாண்டிச்சேரில இருந்து வந்திருக்காரு அண்ணன்.
பாருங்க,
பாண்டிச்சேரியில இருந்து இப்ப இந்த பசங்களுக்காக வந்துக்கிறேன். நல்லா ஹைட் எடுக்க பாத்துக்கிறேன்.
பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கீங்களா? ஆ, இப்போ பாண்டிச்சேரியில கடை வச்சிருக்கீங்களா? ரீட்டைலா ஜூஸ் கடை, ஹோல்சேல் கடை வச்சிருக்கீங்களா? நீங்களே ஹோல்சேல் கடை வச்சிருக்கீங்க. இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க கொடுக்குறீங்க பாண்டிச்சேரியில இருந்து.
அவருக்கு அண்ணனுக்கு பத்து கடை இருக்கிறாங்க பாண்டிச்சேரியில.
ஆ, அதான் பத்து கடை வச்சிருக்கீங்களா?
பத்து கடை இருக்குது, அஞ்சு வண்டிக்குது.
டெய்லி லோடு எடுத்துட்டு போவாங்களா?
ஏழமும் ரோடு அஞ்சு
லேடு எங்கெல்லாம் தான் போவாங்க.
இல்ல நீங்க தான் கொடுக்குறீங்களா அண்ணனுக்கு? ஓகேண்ணா.
பரிசுமலை எல்லாம் போவோம். ஸ்ட்ராபெரி மெயின் நம்மளது,
ஸ்ட்ராபெரி தான் மெயின் நீங்க. ஆ.
நம்மளது மெயின் ஆறு மாசம் ஸ்ட்ராபெரி சீசனு.
ம் ம்
நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே, எல்லாம் ப்ரீமியம் தான்.
ஏன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஆ. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்மகிட்ட எப்பவுமே, செகண்ட் குவாலிட்டி இல்லை.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எவ்வளோ ரேட்டு போகுது?
இது இப்போதைக்கு கம்மியாகிது, அறுநூறுவா ட்ரை.
அறுநூறுவா ட்ரையா?
சீசன் வர வர கம்மியாகும், எண்டிங் ஆக ஆக ரேட்டு கம்மியாகும்.
ம் அறுநூறுவா ட்ரை. ம் எத்தனை பாக்ஸு? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு.
எட்டு பாக்கெட் வரணும்.
எட்டு பாக்கெட்டு.
இது ஒரு வெரைட்டி பார்த்துங்க.
கை கட்டுறதால கடையில
இது டபுள் இன், இது எட்டு பாக்கெட் தான்.
இது எவ்வளோ வருது?
இது அதோட விலை கொஞ்சம் கம்மி.
எட்டு பாக்கெட்டு கம்மி. எவ்வளோ வருது?
இது three fifty rupees.
Three fifty rupees. பாத்துக்க மகளே. அஞ்சு.
இன்னும் சீசன் எண்டிங்ல டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரும்.
வியாபாரம் சொன்ன மாரி கேட்பாங்க.
ம் இன்னொரு கடையில் ஒவ்வொரு கடைக்கும் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வித்தியாசம் வருது இல்லையா?
இல்ல நம்ம கடை எப்பவுமே ஸ்டாண்டர்ட் ரேட்டு.
இங்க வந்து ஸ்டாண்டர்ட் பாத்தீங்க.
ஐட்டம் அது மாதிரி குவாலிட்டி இருக்கும்.
இந்த ஸ்ட்ராபெரி வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா பாக்ஸ். ஆறு ஒரு பாக்ஸ், எட்டு பாக்கெட் உள்ள பாக்ஸ் அறுநூறுவா.
எட்டு பாக்கெட்டு.
அது முந்நூற்றம்பது ரூபா. இது அது தானே?
இது எட்நூறு ரூபா சார்.
இது எட்நூறு ரூபா.
இது எட்நூறு ரூபா. ஓகே, இது எட்நூறுவா ஒரு பாக்ஸ்.
பாத்துங்க.
பாருங்க, பாக்ஸ் பாக்ஸா வச்சிருக்காங்க. ஒரு அட்டைப்பட்டியில ஒரு எட்டு பாக்ஸ் வச்சிருக்காங்க. அது ஒவ்வொரு குவாலிட்டி ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இங்க பாத்துங்க,
நல்லா சைஸ் எல்லாம்
நான் இது எடுத்துக்கு நான் குவாலிட்டி
பாருங்க, சைஸ் எல்லாம் பெருசு.
பெருசு.
இது ஷைனிங், இது எடுத்துக்கோங்க.
ம்
ஃபுல்லு குவாலிட்டி தான் நம்மளுக்கு.
இது சைனிங் குவாலிட்டி.
என்னடா கோவா எட்நூறு ரூபாய்.
இது எட்நூத்தி எவ்வளோ சொன்னீங்க? ஐநூறுவாயா?
இது அறுநூறுவா.
எட்நூத்தம்பது ரூபா, அறுநூறுவா, அறுநூறுவா. பாத்துங்க, குவாலிட்டி பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு.
ஸ்ட்ராபெரி டாப் குவாலிட்டி ஆகுது.
டாப் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி அறுநூறுவா ஒரு பாக்ஸ். எட்டு பாக்ஸ் உள்ளது. ஒரு பெரிய பாக்ஸ் அறுநூறுவா. பாத்துங்க. இது எத்தனை குவாலிட்டி?
எல்லாமே ப்ரீமியம் தான். ப்ரீமியம் தானே நம்ம எப்பயுமே.
ம் பிரீமியம் தான்.
ப்ரீமியம் இல்லாமலாம் இல்லை.
இவங்க தான் நம்ம ஸ்ட்ராபெரி மொத்தமா ஹோல்சேல் வந்து ஃபுல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெங்களூர் ஃபுல்லா எல்லா ஸ்டேட்டுக்கும் இவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்ட்ராபெரி.
பெங்களூர் எடுத்தாங்க நம்மள் தான். ஓகே.
ஸ்ட்ராபெரி டிஸ்ட்ரிபியூட்டர் உங்க நம்பர் கமெண்ட்லயும் கொடுத்துருக்கேன், உங்க டிஸ்பிளேலையும் உங்க வீடியோ டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆப்பிள் எவ்வளோனா?
மிஸ்ரி ஆப்பிள்னா காஷ்மீர்.
முசிறி ஆப்பிள் காஷ்மீர். இது எ- எத்தனை கிலோ பாக்ஸ்க்கு வரும்?
இது எட்டு கிலோ வரணும்.
எட்டு கிலோ வரும். எவ்வளோ ரேட்டு? எட்டு கிலோ பாக்ஸ் எவ்வளோ?
ஆ ரேட் ஆனா எட்நூத்தம்பது ரூபா.
எட்நூத்தி ஐம்பது ரூபா. எட்நூத்தி ரூபா பாத்துங்க. இது எத்தனை கிலோ வருது? எட்டு கிலோவா?
எட்டு கிலோ வரும். ஆப்பிள் மட்டும் எட்டு கிலோ வரும்.
எட்டு கிலோ வர்றது எட்நூத்தி ஐம்பது ரூபா. இது என்ன ஒரு ஆப்பிள்? காஷ்மீரா?
காஷ்மீர்
காஷ்மீர் ஆப்பிள் பாத்தீங்க, பார்க்கவே அழகா இருக்கு. ப்ளூபெரி
ப்ளூபெரி எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாண்ணா.
எத்தனை பாக்ஸ்னா? ஃபுல் பாக்ஸ் பன்னெண்டு பாக்கெட்டு.
இது பன்னெண்டு பாக்கெட் வரும்.
வேற ஒரு பாக்ஸ்க்கு பன்னெண்டு பாக்கெட் வருது.
ம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்.
இது வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுவா ப்ளூபெரி பாத்தீங்க. ப்ளூபெரி
டிராகன் இருக்கு,
red dragon, red dragon dragon எவ்வளோண்ணா அது ரேட்டு?
red dragon இருக்கு, ஒயிட் இருக்கு. நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்க ரேட்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமா, பாக்ஸ் இருபது பீஸ் வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா பாக்ஸுங்களா? எத்தனை கிலோ பாக்ஸ்? இருபது பீஸ் வரும். இருபது பீஸ் உள்ள பாக்ஸ் இம்போர்ட்டட் கம்பெனி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இம்போர்ட்டட்
லாஸ்ட் அவ்வளோதானா? இன்னும் கம்மியில் கிடைக்குமா? அவ்வளோதான், ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் லாஸ்ட்.
ரேஷன் போட்டு இது போகிறோம் இரநூத்தம்பது ரூபா கேஜி.
பேஷன் ஃப்ரூட்ஸா? கேஜி இரநூத்தம்பது ரூபாங்களா? பாத்துங்க, பேஷன் ஃப்ரூட்ஸ் வேணும்டா இங்க வந்து வாங்கிக்கலாம். வெறும் இரநூத்தம்பது ரூபா கிலோ வச்சிருக்கிறாங்க. அத்திப்பழ ரோலு, அத்திப்பழ ரோல் எவ்வளோண்ணா ரோலு?
ரோல் நான் நூறு ரூபாண்ணா டப்பா.
ஹண்ட்ரட் ருபீஸா? பாக்கெட் எவ்வளோ இது? பாக்கெட் எவ்வளோ? தேர்ட்டி ருபீஸா? இது பூரா பாத்தீங்க, இது வந்து லோக்கல் அத்திப்பழம். இது வந்து முப்பது ரூபா ஒரு பாக்ஸ், முப்பது ரூபா. பாருங்க,
ஆயிரத்தி நானூறு ரூபாண்ணா.
ஆயிரத்தி நானூறு ரூபா கிவி பழம். ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸ்ல ஒரு மூணு பீஸ் வருது. ஆயிரத்தி நானூறு ரூபா ஒரு பாக்ஸ். எத்தனை பாக்ஸ் வருது ஒரு பாக்ஸ்க்கு?
ஒரு பதினெட்டு வருது.
பதினெட்டு பாக்ஸ்.
பதினெட்டு பன்னெண்டு பதினெட்டு பதினெட்டு
பன்னெண்டா? பதினெட்டு. பாருங்க, இந்த பெரிய பாக்ஸுக்கு உள்ள பதினெட்டு இந்த சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸ்ல வரும்.
என்னங்க அண்ணா?
இது வந்து ரேட் எவ்வளவு சொன்னீங்க?
அது ஆயிரத்தி முந்நூறு ரூபாண்ணா.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா இந்த கிவி பழம். மொத்தம் பதினெட்டு பாக்ஸ் உள்ளது. ஆயிரத்தி முந்நூறு ரூபா ரேட்ல கொடுக்குறாங்க.
பரிசுமலா நாற்பது பீஸ்.
அத்தி பழம்லாம் பாருங்க, பாக்ஸ் பாக்ஸா குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க. ஆப்பிள் இருக்குது, இவங்களோட கொய்யாப்பழம் இருக்குது. எல்லாமே வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து சீசன் ஃப்ரூட்ஸும் வந்து இவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, கொய்யாப்பழம் எல்லாமே.
கோவால ரெண்டு வெரைட்டி வருது.
கோவால ரெண்டு வெரைட்டி வருது.
அது பத்து கேஜி, அது மீடியம் சைஸ் வரும், நல்லா இருக்கும் குவாலிட்டி.
அது பத்து கேஜிங்களா?
இது அதோட ஜம்போ கொஞ்சம் பெருசு, ஆயிரத்தி அறுநூறு.
ஆ, ஆயிரத்தி அறுநூறுவா பாக்ஸ். எத்தனை கிலோ பாக்ஸ்?
இருபது கேஜி, அது பத்து கேஜி.
இது இருபது கேஜிங்களா? இது இருபது கேஜி, இது பத்து கேஜி.
அது பத்து கேஜி ஃபுல்லு ஷைனிங் தான்.
பத்து கேஜி பாக்ஸ் எவ்வளோ?
எட்நூத்தம்பது ரூபா.
எட்நூத்தம்பது ரூபா. அது ஆ
இப்போ ஸ்டார்டிங் அவ்வளோ இல்லை, சீசன் ஆக ஆக குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டி வரும்.
சீசனாக குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் ஆகும்.
நம்மகிட்ட பிளேன் கிரேப்ஸ் ஸ்டார்ட் ஆகுது அடுத்தது.
என்ன grapes?
Plums seedless grapes Maharashtra தான் full sweet.
Plums, plums, seedless grapes, plum, Maharashtra.
Next season அதான் நம்மளுக்கு.
இது இருபது கிலோ பாக்ஸ் எவ்வளோ சொன்னீங்க?
இருபது கிலோ ஆயிரத்தி அறநூறுவா ஃபைனல்.
ஆயிரத்தி அறநூறுவா. கோவாவா? கோவா, கோவா கொய்யாக்கா பார்த்துக்குங்க.
இதுதானே அத்தி பழம் பூனே. இது சிவாஜி ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்ல மட்டும் கிடைக்கும். இது எங்கேயுமே இது கிடைக்காது.
சைஸ்லாம் ரொம்ப பெருசா இருக்கு.
சைஸ் எல்லாம் பெருசு. இது எங்கேயுமே வராது. நம்ம ஓனருக்கு மட்டும் தான் வரும். சிவாஜின்ற மண்டிக்கு மட்டும்தான் வரும். ஃபுல் ஸ்வீட் பூனே இது.
பாக்ஸ் முந்நூறுவாயா?
ஃபுல் பாக்ஸ் முந்நூறு ரூபாய். இது மாரி அஞ்சு பீஸ் இருக்கும்.
அஞ்சு பீஸ், அது மாதிரி அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஃபுல் ஸ்வீட் இருக்குண்ணா.
முந்நூறுரூவா வருங்களா?
ம் ஆ இது பேரிண்ணா.
ஏ அது அது பக்கத்து கிடையாது நம்மளது.
இது பத்து கேஜி பேரி. நல்லா ஸ்வீட்டு நல்லா இருக்கும். பத்து கேஜி இருக்கும் பாக்ஸு. சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கண்ணா. பாரு, பத்து கேஜி நல்லா ஸ்வீட் இருக்கும். கம்மி போட்டுங்கண்ணா. நல்லா ஐநூறுரூபா.
ஃபுல் பேக்
ஃபுல் பேரி பத்து கேஜி இருக்கும் பாக்ஸோட.
பத்து கேஜி.
ம் ஐ பத்து கேஜி ஐநூறுரூபாண்ணா.
பத்து கேஜி பாக்ஸ் எவ்வளோ?
கம்மி போட்டுக்கலாம், நானூற்றி ஐம்பது ரூபா போட்டுக்கண்ணா வாங்க.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு.
நானூற்றம்பது ரூபா.
ம் இது பண்ண அத்தி. இது இது அத்தினா இது லோக்கல் காய்.
எவ்வளோ சார்?
இது முப்பது ரூபாண்ணா பாக்ஸு. இது லோக்கல். நல்லா இருக்குது நம்ம வண்டியில.
நான் உங்கள் கான்டாக்ட் நம்பர்னா இல்லை எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. நம்பர் சொல்லுங்கள்.
Nine eight nine four five nine four double nine six.
Nine eight nine four five nine four double nine six. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரூட் மார்க்கெட் வீடியோ வாரத்துக்கு மூணு நாள் அப்லோட் பண்ணுவேன். பார்த்து ரேட்லாம் தெரிஞ்சுக்கங்க. வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Okay, bye bye.